இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எல்லா இடத்துலயும் நான் கில்லிமா. இப்படி வந்து அண்ணாமலை அவர்கள் மாசா சொல்ற மாதிரி தான் Ironman seventy three point three அப்படின்ற போட்டியில மாஸ் காட்டியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கோவால நடந்த Ironman seventy point three அப்படின்ற போட்டியை வந்து அண்ணாமலை அவர்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் அப்படி என்ன பெரிய சாதனை வந்து பண்ணிட்டாரு, அவரோட கேட்டகரியில மொத்தம் நூத்தி இருபத்தி நாலு பேர் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதுல அண்ணாமலை அவர்கள் நூத்தி பதினோராவது இடம் பிடிச்சிருக்காரு. இது என்ன பெரிய விஷயமா? என்னமோ அவர் ஃபர்ஸ்ட் பிளேஸ பிடிச்ச மாதிரி இப்படி சீன் போடுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்கெல்லாம் உருட்டுறதுக்கு முன்னாடி இந்த Ironman seventy point three போட்டியில என்ன மாதிரி விஷயங்களை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசணுங்க. ஏன்னா இது ஒன்றும் சாதாரண போட்டி கிடையாது. இந்த போட்டியை வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா one point nine kilometre swimming வந்து பண்ணணும், தொண்ணூறு கிலோமீட்டர் சைக்கிளிங் பண்ணணும், இது போக இருபத்தோரு கிலோமீட்டர் மாரத்தான்ல வந்து ஓடணும். இவ்வளவு விஷயத்தையும் அண்ணாமலை அவர்கள் எட்டு மணி நேரம் பதிமூணு நிமிஷத்துல வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இது அண்ணாமலை அவர்கள் எத்தனாவது இடத்துல வந்து கம்ப்ளீட் பண்ணாரு அப்படின்னு சொல்றதை விட இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்காருன்னா அதுவே பெரிய விஷயம்தான். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துல ஒரு சில பேருக்கு நூறு ஸ்டெப்பு நடந்தாலே நாக்கு தள்ளிடுது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனா இது புரிஞ்சுக்காம இங்குள்ள ஒரு சில பேரு அவர் என்ன ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சாரு, செகண்ட் பிளேஸ் பிடிச்சாருன்னு சொல்லி புரியாமையே பேசிட்டு இருக்காங்க. ஆனா இங்க உள்ளவங்களுக்கு வேணா இது எவ்வளவு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு புரியாம இருக்கலாம். இது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றத நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டாருங்க. அதனாலதான் இவ்வளவு பெரிய விஷயத்த கம்ப்ளீட் பண்ண நம்ம அண்ணாமலை அவர்களையும் சரி, தேஜஸ்வி சூர்யா அவர்களையும் சரி பிரதமர் மோடி வந்து பாராட்டி ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அயன்மேன் செவன்டி பாயிண்ட் த்ரீயை வந்து இவ்வளோ தூரம் கம்ப்ளீட் பண்ண ரெண்டு பேருக்கும் நான் வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்களுக்கும் தேஜஸ்வி சூர்யா அவர்களுக்கும் வந்து வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே இவங்களை இந்த அளவுக்கு வாழ்த்திருக்காரு பாத்தீங்களா, அதுக்கு பிரதமர் மோடியை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாராட்டணும். ஏன்னா இங்குள்ளவங்க ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பண்ண விஷயத்துக்கு இவ்வளோ தூரம் வந்து அவங்கள வந்து பாராட்டியிருக்காரு. உண்மையிலே அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா ஏரியாலையும் கில்லி அப்படின்றத ஒவ்வொரு தடவையும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. நான் அரசியல்ல மட்டும் இல்ல, படிப்புல மட்டும் இல்ல, நான் ஃபிட்னஸ்லயே கரெக்டா வந்து மெயின்டைன் பண்றேன் அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயம் மூலமா வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் பண்ண இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.